கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் அருமை சகோதரி தமிழ் பிரியா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மேடையில் வீற்றோருக்கும் அனைவருக்கும், எதிரில் அமர்ந்திருக்கும் கழக நிர்வாகிகளுக்கும், அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பிற்கினிய வணக்கம். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கின குளிரின நீரும் இனியன என்பேன், இனினும் தமிழை எண்ணுயிர் என்பேன் என்று நான் சுவாசிக்கின்ற தமிழை வணங்கி என் அன்புறவுகள் அனைவரும் எனக்கு முன்னால் இந்த காணொளியை பார்த்திருப்பீர்கள். எதற்காக நாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும், எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று சொன்னால், இன்று எனக்கு முன்னால் இந்த துண்டறிக்கையை வாசித்தவர்கள் அவர்களே இவர்களே என்று மரியாதை கொடுத்து ஒவ்வொருவரையும் இந்த மேடையில் ஏற்றியிருக்கிறார்கள் பாருங்கள். இதற்கு முன்பொரு காலத்தில் எல்லாம் செல்வந்தர்கள் ஒரு மேடை போட்டு விழா நடத்துவார்கள், அதில் ஏழ்மையானவர்கள் ஏற முடியாது. மிகப்பெரிய சாதிக்காரர்கள் என்று பெயரை சொல்லி மேடையில் விழா நடத்தி மேடை நடத்துவார்கள், அதில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் மேடை ஏற முடியாது. ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு விழா நடத்தி மேடையில் ஒரு கருத்தரங்கம் நடத்தினால் மற்றொரு மதத்தை சார்ந்தவர்கள் இங்கு அமர்ந்து மேடையில் வீற்றிருக்க முடியாது. இதெல்லாம் முன்பொரு காலம். இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மேடையில் எந்த ஒரு மதமையும் பார்க்காமல் எந்த ஒரு சாதியையும் பார்க்காமல் எல்லோரும் சமம் என்று எல்லோரையும் மேடையேற்றி அவர்களே இவர்களே என்று ஒரு சால்வையை அணிவிக்கிறீர்கள் பாருங்கள். இதற்கு பின்னால் நின்றவர் யார் தெரியுமா? இந்த திராவிட பேரியக்கத்தின் தொடக்க புள்ளி பெரியார் எனும் பெருநெருப்பு நம் பின்னால் நின்று கொண்டிருக்கிறார் என்று எண்ணி அவர் தொடங்கி இன்று நம்முடைய கழக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்மோடு இருக்கிறார் என்பதை என் அன்பு உறவுகள் இந்த காணொளியில் பார்த்திருப்பீர்கள். சுருக்கமாக நான் பேசி முடிக்கிறேன். ஒன்றே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். என் அன்பு உறவுகள் செவிமடுத்து கேட்க வேண்டும். சங்கி கூட்டங்கள் முதலில் இந்த காணொளியில் ஓநாய் என்று ஒன்று வந்தது பாருங்கள். அது யார் தெரியுமா? யார் தெரியுமா? இந்த ஓநாய் என்பது சங்கி கூட்டமாக ஹைபர்போலன் கணவாய் வழியாக வந்து நம்மை ஆள நினைத்து அடக்க நினைத்து எல்லாவற்றிலும் நம்மை அழிக்க நினைக்கின்ற ஒன்றிய பிஜேபி பாசிச சங் பரிவார் கூட்டம் என்பதை என் அன்பு உறவுகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீட் தேர்வு கொண்டு வந்தார்கள். அனிதா முதலில் இறந்தாள். ஒரு பாமர பிள்ளை இறந்து போனது. எதற்காக? ஒரு கனவு நனவாகவில்லை, ஒரு மருத்துவர் ஆக முடியவில்லை என்று. அது தற்கொலை அல்ல, இவர்கள் அவளுடைய கனவை குழியில் போட்டு பொசுக்கினார்கள். நீட். இரண்டாவது, நம்முடைய கலாச்சாரம், தமிழ் பண்பாடு என்று என் அன்பு உறவுகள், எனது வயதில் மூத்தவர்கள், ஆத்தாமார்கள்லாம் உட்கார்ந்திருக்கிறீர்கள். ஒப்பாரி பாடல், ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான், கடைசியில் இறந்தான் என்பதை அவன் இறந்த நிமிடத்தில் ஒப்பாரியாக என் அன்பு மக்கள் நாட்டுப்புற கலையில் பாடி அன்று ஒரு நாள் முழுவதும் அவன் எப்படி வாழ்ந்தான், எப்படி உதவினான், மனைவியோடு மக்களோடு எப்படி இருந்தான் என்பதை நம்முடைய தமிழ் பண்பாடு நாட்டுப்புற கலையில் கொண்டு வந்திருக்கிறது. அதை அழிக்க பார்க்கிறான். நம் மொழியை, நம்மை எதை வேண்டாலும் அழித்து விடலாம், நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை யாராலும் அழிக்க முடியாது. இந்த ஓநாய் என்ற ரூபத்தில், மதயானை என்ற ரூபத்தில் நம்முடைய தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், நம்முடைய மொழி நம் பிள்ளைகளினுடைய கல்வியில் வைத்து கை வைத்திருக்கிறார்கள். என் பிள்ளைகள் படிக்கும் கல்விக்கு நிதியை தர மறுக்கிறார்கள். நம் கோரிக்கையை வைத்தால் நீ இந்தி படி, அப்பொழுதுதான் நான் கையெழுத்திடுவேன். நான் உன்னுடைய இந்தியை படிப்பதற்கு என்ன எங்களுக்கு இருக்கிறது? எனது மொழி தாய்மொழி தமிழ். எங்களுடைய வார்த்தையில் அம்மா அப்பா என்று உச்சரிக்கும் பொழுது எங்களுடைய நாக்கிலிருந்து வருகிறது எல்லாரும் நாவல், புதினம், இலக்கியம், இலக்கணம், புணர்ச்சி என்று எண்ணிலடங்காத சொற்கள் இந்த தமிழில் இருக்கிறது. மேலிருந்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு உறவுகள், உங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் ஒன்னே ஒன்னை சொல்லி முடிக்கிறேன். இந்த ஓநாய்கள் இருக்கும் வரை நம்மை எப்படி அடக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனம் யார் தெரியுமா? யார் தெரியுமா? அந்த சிம்ம சொப்பனம் தான் இப்பொழுது திரையில் பார்த்தீர்களே, நம்முடைய கழக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒப்பற்ற மனிதர். இதை நான் திராணியோடும் தெம்போடும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன் என்ற பெருமையோடு சொல்கிறேன். அவருக்கு எல்லா விதத்திலும் இளைய பிள்ளை நான் இருந்தாலும் என் பிள்ளைகள் எதிர்காலத்தில் இங்கு இவ்வளவு பேர் அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேரன் பேத்திகள் இருக்கிறார்கள். இவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே மனிதராக முதலமைச்சர், அவருடைய வகித்த பொறுப்புகள் இவற்றையெல்லாம் தாண்டி தன்னுடைய அப்பாவாக, தாத்தாவாக, மகனாக, சகோதரனமாக இந்த ஓநாய்களை விரட்டுவதற்கு என் அன்பு மக்கள் இங்கே இருக்கிறீர்கள். சோவியத் புரட்சியை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. நம்முடைய கழக தலைவருக்கு ஸ்டாலின் என்ற பெயர் எப்படி வந்தது என்று என் அம்மாமார்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. சோவியத் யூனியனில் ஆனால் ஹிட்லரை உங்களுக்கு தெரிந்திருக்கும். குறுகிய மீசை வைத்துக் கொண்டு சர்வாதிகார ஆட்சியை செய்து கொண்டிருப்பார். மக்களை அடக்கி ஒடுக்கி துன்புறுத்தி சாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சர்வாதிகாரியான ஹிட்லரை அழித்த ஒரே மனிதன் யார் தெரியுமா? யார் தெரியுமா? ஜோசப் ஸ்டாலின் என்ற ஒப்பற்ற மனிதன். அந்த பெயரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்படி சோவியத் யூனியனில் எவனுக்கும் அஞ்சாது, எந்த கொம்பனுக்கும் பயப்படாது, மிகப்பெரிய சர்வாதிகாரியான ஹிட்லரை வீழ்த்திய ஜோசப் ஸ்டாலினுடைய பெயரைத்தான் நம்முடைய கழக தலைவருக்கு வைத்திருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட பெயரை தாங்கி இருப்பதனாலேயே இன்று நீட் தொகுதி மறுவரையறை, கல்வி நிதியின் பங்கீடில் இது வரியில் இருபத்தி ஒன்பது பைசா தான் எங்களுக்கு கொடுக்கிறாய், இன்னும் என்னென்னவென்னெல்லாம் செய்து எங்களை முடக்க பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி ஜோசப் ஸ்டாலின் சர்வாதிகாரியான ஹிட்லரை வீழ்த்தினாரோ, இன்று ஓநாயாக இருக்கக்கூடிய ஆரிய சங்கி கூட்டமாக இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகளாக இந்த அடிமை அதிமுக இன்னும் அணில் குஞ்சு ஆமை குஞ்சு இவர்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனக்கூடிய ஒரு நபர்தான் எப்படி ஹிட்லர் வீழ்த்தப்பட்டாரோ அதே போல சர்வாதிகாரியான நரேந்திர மோடி எனும் நம்முடைய இந்த மோடியும் அவர் கொண்டு வருகின்ற சதி திட்டங்களும் தவிடுபடியாகும் என்பதை இந்த இடத்தில் நான் உரக்க கூறிக்கொள்கிறேன். அடிமை அதிமுக என்ன பண்ணுகிறது என்பதை ஒரே ஒரு கருத்தில் சொல்ல முடிக்கிறேன். அன்பு உறவுகளே, இந்திய குடியுரிமை திருத்த சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் மூணு நாடு. இதிலிருந்து வரக்கூடிய இந்துக்கள், சீக்கியர்கள், பார்சிகள், பௌத்தர்கள் இவங்க மட்டும் அந்த நாட்டிலிருந்து ஏதாவது ஒரு மதத்தின் மேலாக ஒரு துன்புறுத்தல் நடத்தி இங்க இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா இவங்களுக்கு மட்டும் குடியுரிமை இருக்கு அப்படின்னு கொண்டு வராங்க. ஆனால் என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ளுங்கள், அதில் இஸ்லாமியர்கள் இல்லை. அப்ப இந்த ஒன்றிய பிஜேபி அரசினுடைய நோக்கம் என்ன? என் இஸ்லாமிய உறவுகள் இந்த அடிமை அதிமுகவில் இருக்கிறீர்களே, செவிமடுத்து கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களுக்காகத்தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த இஸ்லாமியர்களை தவிர்த்து விட்டு இவர்கள் மட்டும் இந்த நாட்டிலிருந்து வந்தால் உங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்குகிறோம்னு சொல்றாங்க. திருச்சி சிவா அப்பாவை எல்லாருக்கும் தெரியும், கழக துணை பொதுச் செயலாளர் தெரியும்ல, நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். அவர் போய் குரல் கொடுக்கிறார். ஒரு சட்டம் கொண்டு வரணும்னா சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அந்த சட்டத்தினுடைய நகல் கொடுக்கப்படுங்க. அந்த நகல் கொடுக்கப்பட்டு அந்த சட்டத்துக்கு வந்து ஒரு மசோதா திருப்பி கொடுக்கணும்னா அதுல ஏதாவது ஒரு திருத்தம் பண்ணி அது சட்டமாக இயற்றப்படும். அப்படி அந்த சட்டத்தை கொண்டு வரும் பொழுது, அதாவது இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வரும் பொழுது, அந்த சட்டத்தில் அந்த நகலில் திருத்தத்தை யார் எழுதி மாத்தி கொடுக்கிறாங்கன்னா நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அப்பா திருச்சி சிவா அவர்கள் எழுதி கொடுக்கிறாங்க. என்ன தெரியுமா? நீங்கள் இந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்ததுல இஸ்லாமியர்களுக்கும் ஸ்ரீலங்காவில் இருந்து வந்த அந்த மக்களுக்கும் எப்படியாவது குடியுரிமை வழங்க வேண்டும் எழுதி கொடுத்துட்டாருங்க. ஆனால் இதை இந்த ஒன்றிய அரசு மறக்குது. அங்க குரல் வாக்கெடுப்பு மூலம் அதை செய்ய நசுக்கப்படுகிறார்கள். இருந்தாலும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டனிலிருந்து இன்று வரை குரல் கொடுத்து கொண்டவராக இருக்கிறனால அவர் என்ன சொல்கிறார்? மின்னணு எனக்கு வாக்குப்பதிவு நடத்துனாங்க. அப்பொழுது நமக்கு திருச்சி சிவா அப்பாவின் சார்பில் ஆதரவாக தொண்ணூத்தி ஒன்பது பேர் வாக்களிக்கிறாங்க. என்னன்னு, இஸ்லாமியர்களும் அதில் இருக்க வேண்டும், ஸ்ரீலங்காவில் இருந்து வந்த மக்களும் இருக்க வேண்டும் என்று தொண்ணூத்தி ஒன்பது பேர் வாக்களிக்கிறாங்க. அஸ் அ கவர்மெண்டா இவங்களுக்கு நூத்தி இருபத்தி நாலு பேர் வாக்களிக்கிறாங்க. அதுல பதிமூணு பேர், அந்த நூத்தி இருபத்தி நாலு பேர்ல பதிமூணு பேர் யார் தெரியுமா? யார் தெரியுமா? இன்னைக்கு காரில் உட்கார்ந்து கொண்டு கைக்குட்டையை மூஞ்சியில் மூடிக்கொண்டு மூன்று காரு மாறி மாறி போய் இன்னைக்கு அமித்ஷா ஆரிய முன்னேற்ற கழகத்துல இருந்து கொண்டு காலை வருடிக் கொண்டிருக்கிறாரே எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள். பதிமூன்று வாக்குகளை சேர்த்து நூற்றி இருபத்தி நாலு வாக்கு அங்க வந்துருச்சு. நம்மளுடைய அப்பா தொண்ணூத்தி ஒன்பது வாக்கு. இந்த பதிமூன்று வாக்கை தொண்ணூத்தி ஒன்பது கூட்டல் பதிமூணு போடுங்க போடுங்க நூத்தி பனிரெண்டு. இதே நூற்றி இருபத்தி நாலுல பதிமூணு கழிந்திருந்தால் இன்று திருச்சி சிவாப்பா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்திருக்கும்.
தொண்ணூத்தி ஒன்பது.
அதற்கு இடையூறாக இருந்த இந்த அடிமை அதிமுக இன்று ஸ்ரீலங்காவில் இருந்து வந்த மக்களுக்கும் நம்முடைய இந்த இஸ்லாமியர்களுக்கும் குடியுரிமை வழங்க விடாமல் இவர்கள் ஜெயித்தது போல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையினர் இல்ல. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்னார், உங்களை சிறுபான்மையினர் என்று சொல்லி பின்னோக்கி இருக்கலாம், உங்களுக்கு இடமில்லாமல் இருக்கலாம், ஆனால் என் நெஞ்சத்தில் உங்களுக்கு என்றும் இடமுண்டு என்று என் இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதரர்களை என்றும் நெஞ்சத்தில் வைத்து அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். என் அன்பு உறவுகள், உங்களிடத்தில் ஒன்னே ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இப்படிப்பட்ட போர் வீரன் யாருக்கும் கிடைக்க மாட்டார். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு முதலமைச்சர் யாருக்கும் கிடைக்க மாட்டாருங்க. வாக்குக்காக திட்டம் கொண்டு வருபவர் அல்ல, நம் மக்களுக்காக திட்டங்கள் கொண்டு வருபவர். அன்பு கரங்கள் திட்டம், விடியல் பேருந்து திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், தாயுமானவர் திட்டம், இன்னும் எண்ணற்ற திட்டங்களை வாக்குக்காக இல்லாமல் என் பிள்ளைகளுக்காக, என் மக்களுக்காக. என் பெண்கள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வேலைக்கு செல்கிறார்கள், வீட்டில் சம்பாதிப்பதற்கு வழி இல்லை, என் கணவனுக்கு தோள் கொடுக்க வேண்டும், வாங்கும் சம்பளம் போக்குவரத்துக்கே செலவிடப்படுகிறது. அதை புரிந்து கொண்ட ஒப்பற்ற முதலமைச்சர், நீ வாங்கு சம்பளத்தை போக்குவரத்து செலவை நான் பார்த்துக் கொள்கிறேன் உன் அண்ணனாக என்று விடியல் பேருந்து திட்டத்தில் நமக்கு கொண்டு வந்தவர் நம்முடைய முதலமைச்சர். இப்படிப்பட்ட முதலமைச்சர் கிடைக்க மாட்டார். அதைத்தான் அவ்வை அதியமானை பார்த்து ஒரு பாடல் பாடுவார். எனக்கு நேரம் குறைவு, பொருளரை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். என்ன தெரியுமா? ஒரு போர் வீரன் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவ்வை பாடுவது போல் நான் என்னுடைய தலைவருக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். என்ன தெரியுமா? என்னிடத்தில் போர் வீரன் வலிமையானவனாக இருக்கிறான், திறன் கொண்டவனாக இருக்கிறான். ஓநாயாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மதநாயா மத யானையாக இருந்தாலும் சரி, என்னிடத்தில் நீ எந்த ஒரு சீற்றத்தையும் கொண்டு வந்து விட முடியாது. ஏனென்றால் வலிமை மிகுந்த போர் வீரன் எங்களிடத்தில் இருக்கிறார். என் அன்பு உறவுகள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது எந்த இடத்தில் எந்த வேட்பாளரை நிறுத்தினாலும் அது நம்முடைய கழகத் தலைவர் நிற்கிறார் என்பதை எண்ணிக்கொண்டு என் அன்பு உறவுகள், பெண்கள் இங்கு இவ்வளவு பேர் உட்கார்ந்திருக்கிறீங்க, என்னிலும் முதியோர்கள் இவ்வளவு பேர் உட்கார்ந்திருக்கிறீர்கள். உங்களிடத்தில் ஒன்றே ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். வருங்கால தலைமுறை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால், நம் தமிழ்நாட்டினுடைய மானம் காக்க வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால், நம் தமிழ்நாடு காக்கப்பட வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால், நம் பிள்ளைகளினுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாம் அனைத்தும் போற்றப்படக்கூடியதாக வாழ வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மேலோங்கி நிறுத்த வேண்டும். நாம் கருப்பு சிவப்பை சுமந்திருக்கிறோம் என்ற கர்வம் நம்மிடத்தில் வர வேண்டும். நம்முடைய முதலமைச்சரின் கை ஓங்கி நிற்கிறது. என் அன்பு உறவுகள், வர்த்தக பெருமக்கள், பத்திரிகையாளர்கள், காவல்துறை நண்பர்கள் அனைவரிடத்திலும் சொல்லிக் கொள்கிறேன், அவரினுடைய கை ஓங்கி நிற்கிறது. நாம் அனைவரும் அவரினுடைய கையை பிடித்து வலு சேர்க்க வேண்டிய காலம் இது. வயது எழுபத்தி இரண்டு, ஆனால் மனமெல்லாம் மனிதநேயம், கழகத்தின் மீதான பேராற்றல் நிரம்பி வளைகிறது மனிதனிடம். என் அன்பு மக்கள், அவரை தூக்கி நிறுத்துங்கள். அவர் மறுபடியும் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும், நம் எதிர்காலத்திற்கு அரணாக வாழ வேண்டும் என்று என் அன்பு உறவுகளுக்கு என் வணக்கத்தை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.